எதிர்க்கிறதுல சில முக்கியமான காரணம் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு தேவைங்கிறதுக்காக சொல்கிறேன். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு அரசு தேர்வு. அது இல்லாமல் 9, 10, 11, 12 நாலும் செமஸ்டர். இப்போ 4 2 8, 9, 10, 11 தேர்வுகளை 12ஆம் வகுப்பு முடிக்கிறதுல வரணும். இது நம்ம ஊர்களில் ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. நான் 35 ஆண்டு ஆசிரியராக இருந்தவன். சில பிள்ளைங்க கரெக்டாக 8ஆம் வகுப்பு படிக்கும்போது அல்லது 9ஆம் வகுப்பு படிக்கும்போது, சில பிள்ளைங்க 7ஆம் வகுப்பு படிக்கும்போது கூட காணாமல் போயிடும். நான் கேட்பேன், என்னடா அந்த பிள்ளைய காணோம் அப்படின்னு. அவன் ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டு, அந்த பிள்ளை வயசுக்கு வந்துடுச்சு சார் அப்படின்னு அவன் வெக்கப்பட்டு சொல்லுவான். வயசுக்கு வந்தால் என்ன, அவங்க வீட்டில் அனுப்ப மாட்டேங்கிறாங்க சார், நான் பசங்களை கூப்பிட்டு போகிறது போய் ஏங்க அனுப்ப மாட்டேங்கன்னு, அந்த பிள்ளை வயசுக்கு வந்து போவாங்க லூஸு. வயசுக்கு வந்தவங்கெல்லாம் வெளியில் வந்து வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டால் தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பிள்ளைங்களை மீட்டு நான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் நம்ம ஊரில் பரீட்சையில் ஃபெயிலான அனுப்ப மாட்டாங்க. ஆமாம், அந்த பிள்ளை 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, இனிமேல் என்னத்துக்கு. அதனால தான் தமிழ்நாடு அரசு அதுபோல் 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணால் ஒரு உதவித்தொகை, 11ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணால் ஒரு உதவித்தொகை அப்படின்னு வச்சிருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய கல்வியினுடைய நீண்ட பாரம்பரியத்தை விடக்கூடாது என்பதற்கு அரசும் செய்கிற உதவி. இதுக்கு பாரதிதாசன் என்ன சொல்கிறாரு, பொம்பளை பிள்ளைங்க படிங்க படிங்கன்னு சொல்லாமல், தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னால் உன் அன்னை, மலைவாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போயன் புதல்வி. இந்த மாதிரி குழந்தைகள் படிக்கிறதுங்கிறது தனி, பெண் குழந்தைகள் படித்தே ஆகணும். ஏனென்றால் நீங்கள் உங்களையும் சேர்த்து சொல்கிறேன், பெண்களுக்கு திருமணத்திற்கு கொடுக்கிற சீதனம் அவர்கள் கற்றிருக்கும் கல்விதான். கல்வி ஒன்று இருக்குமானால் உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற முடியும். எங்கேயோ கிடக்கிற குடும்பத்தை மேலே கொண்டு வருவதற்கு கிடைக்கிற ஒரே ஆயுதம் நீங்கள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிற படிப்பு என்கிற கல்வி. இதை சொல்கிறார் பாரதிதாசன். அப்படி சொன்னதனால் சமூகம் மாறிவிடுமானா, ஏற்கனவே இருந்த குடும்பங்களில் எதனால் மாறி வந்திருக்காங்க. இப்போ எங்கள் அப்பா படித்தது 8ஆம் வகுப்பு தான். அந்த காலத்து 8ஆம் வகுப்பு, இங்கிலீஷ் சூப்பராக பேசுவார். எஸ்ஐஆர் இருந்தார், போலீஸ் எஸ்ஐஆர். அந்த காலத்துக்கு 8ஆம் வகுப்பே போதும் போல் இருக்கு, எஸ்ஐஆர் இருந்தார். நான் எம்ஏ வரைக்கும் படித்தேன். என் பிள்ளைங்களை எம்பிஏ லாலாம் படிக்க வச்சுருக்கேன். அந்த பிள்ளைங்க அவங்கள விட கூட படிக்க வைப்பாங்களா மாட்டாங்களா? சரி, இப்போ நீங்கள் தான் ஓரளவு டிகிரி படிச்சிருப்பீங்க. உங்கள் அப்பா அம்மா என்ன படிச்சிருக்காங்க? அப்பா அம்மா டிகிரி படித்தவங்க யாராவது இருந்தால் கை தூக்குங்க. அப்பா அல்லது அம்மா. சரி, 5-6 பேர் இருக்கீங்க. தாத்தா யாராவது டிகிரி படித்தவங்க இருக்காங்களா? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, அநேகமாக இருக்க மாட்டாங்க. எப்படின்னா நம்முடைய திறமையினால நீங்கள் படிக்கலை, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். நாம் இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நம்ம ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டு, ஃபஸ்ட் மார்க்குக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது. சத்தியமாக நான் எழுதி வேணாலும் தர்றேன். ஃபஸ்ட் மார்க் வாங்குறவன் அறிவாளினோ, 1-2 தேர்வில் தோல்வி அடைஞ்சவன் அல்லது குறைந்த மதிப்பெண் எடுத்தவன் முட்டாள் என்றோ இடம் கிடையவே கிடையாது. அறிவுக்கும் மார்க்குக்கும் சம்மந்தம் கிடையாது.
அப்பா அம்மாவை விட நாம கூட படிச்சிருக்கோம்னு சொன்னால் அப்பா அம்மாவுடைய முயற்சி மட்டும் கிடையாது, இந்த சமூகம் கொடுத்த உந்துதல். அப்போ நீங்கள் வாங்குற எம்ஏ, இப்போ நான் வாங்கியிருக்கிற எம்ஏக்கு நான் மட்டும் காரணம் அல்ல, இந்த சமூகம் ஒரு காரணம். அந்த சமூகம் என்னை படிக்க வைத்தது என்கிற உணர்வு இருக்குமானால் அந்த உணர்வு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டு போக வேண்டாம். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன். பாரதிதாசன் சொல்றாரு. சில பேர் சொல்லுவான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான், ரொம்ப நல்லவன். வீட்டை விட்டா நேராக பள்ளிக்கூடத்துக்கு போவான், பள்ளிக்கூடத்தை விட்டா நேராக வீட்டுக்கு. மனுஷன் அவன். அப்படி இருக்கவே கூடாது. தலையிடணும், எல்லாத்துலையும் தலையிடணும், முடிஞ்ச வரைக்கும் தலையிடணும், நல்லது கெட்டதில் கலந்துக்கணும். அப்படி நல்லது கெட்டதில் கலந்துக்கிட்டால் தான் 4 விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே பொண்ணு மாதிரி போய் அப்படியே பொண்ணு மாதிரி வந்துடுவான் மனுஷன் அவன். அப்படி வரவே கூடாது. ரோட்டில் போறீங்க, அந்த பக்கம் நடக்குது என்னமோ நடக்குது என்னன்னு விசாரிக்கணும். அதில் நல்லதில் கலந்துக்கணும், கலந்துக்க சொல்லணும். அதுதான் நீங்கள் கற்ற கல்வியின் பயன். நிறைய பேர் நிறைய அட்டை வாங்கி வச்சுருப்பான். அந்த நீயா நானாவில் ஒருத்தர் 140 டிகிரி வாங்கினானா, காமிச்சார், மிரண்டு போயிட்டேனா. மனுஷன் அவன் பொழுதுனைக்கு இதே வேலையாக இருந்திருப்பான் போல இருக்கு. அவ்வளவுலாம் வேண்டியதில்லை. நீங்கள் எத்தனை டிகிரி வாங்கணும்னு ஒரு அளவு இருக்குல்ல. தேவையா? ப்ரமோஷனுக்காக 2 படிக்கிறீங்களா, 2 எம்ஏ வாங்க, 3 எம்ஏ, 140 எம்ஏ மொகர கட்டன்னு நினச்சிக்கிறேன் படித்தவன். ஏன் இது சொல்கிறேன்னா, படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கண்ணதாசன் எழுதுகிற ஒரு பாட்டு பாரதிதாசன் சொல்கிறான். பின்னாடி வர்றேன். புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. அதில் தான் மகாலட்சுமி கடைசி வரி சொன்னாங்க. அது வந்து வாழ்க்கையை எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு 4 வரி அந்த பாட்டில் போட்டிருப்பார். பருவம் வந்த அனைவருமே காதலிப்பதில்லை, காதலித்த அனைவருமே மனமுடிப்பதில்லை, மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை. புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி காண்பதுக்கு. உண்மைதானே? அப்போ இந்த வாழ்க்கையில நம்ம அறிவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது வேற, மார்க் வாங்குறதுன்னு யாரும் சொல்லவே இல்லைங்க, யாரும் சொல்லலை. நம்ம பள்ளிக்கூடத்தில் கூட இருக்கிறவங்க அப்பா அம்மா எல்லாத்துக்கும் ஏற்றி விட்டு உன் புள்ள மார்க் கம்மியா அப்படித்தானே மொகரக்கட்டையில் குத்த. அறிவு அற்றம் காக்கும் கருவினார் வள்ளுவர். அறிவு மார்க் வாங்கும் கருவினார் சொன்னார்? இல்லை இல்லை. அப்போ அறிவு என்பது வேறு, இந்த சமூகத்தோடு எப்படி தொடர்பு கொள்வது என்பதுதான். அதைத்தான் பாரதிதாசன் சொல்றாரு. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்போல் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன். தெருவார்க்கும் பயன். ஒரு தெருவில் போய் இவர் வீடுன்னு கேட்டு பாருங்க, அப்படியா அப்படி யாரும் இங்கே இருக்க மாதிரி தெரியலையே, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தெரியாம அவ்வளவு அமைதியாக வாழ்றாங்களாம்.
அதுவும் பெண்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு மாப்பிள்ளை தேடுறவங்க வருவாங்கல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ரொம்ப அடக்கமான பொண்ணு வேணுங்க. அடக்கமான பொண்ணை கொண்டு காமிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அடக்கமான பொண்ணாக இருந்தால் பரவாயில்லைங்க. ஏன் நல்லா இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கு, இவ்வளோ அமைதியாக இருக்குது, இதை விட என்ன அடக்கம்னா? இல்லை, நம்ம வீட்டுக்கெல்லாம் அடக்கமான பொண்ணு தாங்க செட் ஆகும். அப்படிங்களா? ஏறுங்க, ஆட்டோவில் ஏறி நேராக கொண்டு போய் சுடுகாட்டில் நிப்பாட்டினான். இல்லை எங்கே கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன்? இங்கே தாங்க அடக்கமான பொண்ணு இருக்குது, நேற்று தான் அடக்கம் பண்ணாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப அடக்கமாக இருந்தீங்கன்னா அடக்கமாக்கிடுவாங்க. இதை பாரதியும் சொல்கிறாரு, பாரதிதாசனும் சொல்கிறாரு, பட்டுக்கோட்டையும் சொல்கிறாரு. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. இது யார் பாடினதுன்னு கேட்குறீங்களா? முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் கவிஞர் பிரளயன் எழுதி அண்மையில் காலமான கரிசல் கிருஷ்ணசாமி பாடினது. இந்த நான்கு பேர் இந்த இதை வந்து எல்லாரும் பேசிக்கிட்டே வருவாங்க. தொல்காப்பியத்திலேருந்து ஆரம்பித்து வரும். அச்சமும் நாணும் மடனும் முந்துருத்த நிச்சமும் பெண்பார்க்கு உரிய என்ப தொல்காப்பியர்.